சார் சொன்ன எல்லாமே எனக்கு 100% கரெக்டாக இருந்துச்சு. இந்த ஒரு 1 மந்த்தாக எனக்கும் என் வீட்டுக்காருக்கும் பிரச்சனைங்கிறதுனால நான் கொஞ்சம் ஒரு கன்ஃபியூஸ்டாகவே இருந்தேன். இந்த இது சால்வ் ஆகுமா ஆகாதுன்னு. அவர் கொஞ்சம் பேசினதுக்கப்புறம் எனக்கு மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் நடக்காதுன்னு. அவர் சொன்னது எல்லாமே கரெக்டாக இருக்குது. நான் இப்போ கொஞ்சம் ரொம்ப நிம்மதியாக இருக்கேன். ரொம்ப thanks sir, thank you so much.
துலாம் ராசி நட்சத்திர பலன் பிப்ரவரி 27, 2025. சித்திரை ஒத்துழைப்புகள் மேம்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்று ஒத்துழைப்புகள் அதிகரிக்கக்கூடிய நாள். குடும்பம், தொழில் மற்றும் சமூக வட்டாரத்தில் நல்ல புரிதலும் இணக்கமும் காணலாம். தொழில் மற்றும் வியாபாரம். அலுவலகத்தில் சக ஊழியர்களுடன் நல்ல ஒத்துழைப்பை பெறுவீர்கள். குழு வேலைகளில் உங்களின் பங்களிப்பு சிறப்பாக இருக்கும். வியாபாரத்தில் கூட்டாளிகளிடமிருந்து ஆதரவு கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்களை கைப்பற்ற சாத்தியமுள்ளது. தனிப்பட்ட வாழ்க்கை. குடும்ப உறுப்பினர்களிடமிருந்து நன்மையான உறவு கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் மனப்பூர்வமான உரையாடல்கள் நடைபெறும். நண்பர்களின் ஒத்துழைப்பால் நல்ல முடிவுகளை எடுக்கலாம். உடல் நலம். உடல் ஆரோக்கியம் சரியாக இருக்கும். உணவு முறையில் கவனம் செலுத்தவும். மன அமைதிக்காக தியானம் செய்யலாம். மொத்தத்தில் ஒத்துழைப்புகளால் சிறப்பாக முன்னேறக்கூடிய நாள். சுவாதி ஆதரவு கிடைக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்று பல்வேறு துறைகளில் ஆதரவு கிடைக்கும் நாள். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேற நல்லவர்கள் துணையாக இருப்பார்கள். தொழில் மற்றும் வியாபாரம். வேலைக்கிடையில் மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். புதிய வாய்ப்புகளை எதிர்பார்க்கலாம். வியாபாரத்தில் புது முதலீடுகளை செய்ய நல்ல நாள். கடன் வாங்க வேண்டுமென்றால் இன்று சாதகமான முடிவு கிடைக்கும். தனிப்பட்ட வாழ்க்கை. குடும்ப உறுப்பினர்களிடமிருந்து ஆதரவு அதிகரிக்கும். உறவினர்களுடன் நல்ல சம்பந்தங்கள் உருவாகும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் நிலைமை சிறப்பாக இருக்கும். உடல் நலம். ஆரோக்கியம் மேம்படும். மனநிலை புத்துணர்ச்சி அடையும். மொத்தத்தில் இன்று நீங்கள் எதிர்பார்த்ததை விட கூடுதல் ஆதரவு கிடைக்கும். விசாகம் ஆர்வம் மேம்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்று அனைத்து விஷயங்களிலும் ஆர்வம் அதிகரிக்கும். புதிதாக சில விஷயங்களை அறிந்து கொள்ளும் ஆர்வம் இருக்கும். தொழில் மற்றும் வியாபாரம். புதிய செயல்களை முயற்சி செய்ய ஆவலாக இருப்பீர்கள். தொழிலில் முன்னேற்றத்திற்கு நல்ல நாள். வியாபாரத்தில் புதிய யோசனைகளை அமல்படுத்தலாம். புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்கலாம். தனிப்பட்ட வாழ்க்கை. குடும்பத்தில் உற்சாகமான சூழ்நிலை காணப்படும். உறவினர்களுடன் மகிழ்ச்சியான சந்திப்பு. காதல் உறவுகளில் புதுமை தோன்றும். உடல் நலம்.
ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உடற்பயிற்சி மற்றும் உணவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவும். மொத்தத்தில் ஆர்வமுடன் செயல்பட்டு முன்னேற்றம் காணக்கூடிய நாள். பிப்ரவரி 27, 2025 அன்று துலாம் ராசியில் பிறந்த சித்திரை, சுவாதி, விசாகம் நட்சத்திரங்களுக்கான பலன்கள். சித்திரை, ஒத்துழைப்புகள் மேம்படும், தொழிலில் நல்ல முன்னேற்றம் காணலாம். சுவாதி, அனைத்து துறைகளிலும் ஆதரவு கிடைக்கும், புதிய வாய்ப்புகள் அமையும். விசாகம், ஆர்வம் அதிகரிக்கும், புதிய செயல்களில் ஈடுபட நல்ல நாள். இந்த நாளை முழுமையாக பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையை மேலும் உயர்த்துங்கள்.